இந்த மாதிரி ஒரு ஸ்டார் கொடுத்துட்டு இந்த ஸ்டாருக்குள்ள எத்தனை ட்ரையாங்கிள் இருக்குன்னு சொல்லி கேட்பாங்க. இந்த மாதிரி கேட்டாங்க எப்படி சால்வ் பண்றது கவனிங்க. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈக்குவலா ரெண்டு ட்ரையாங்கிள் இருக்கும். இதே மாதிரி கொடுத்தாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்பர் கொடுக்குறோம், one two three four five six. Okay, நம்மளுக்கு எத்தனை கிடைச்சிருக்கு? ஆறு ரெண்டு கிடைச்சிருக்கு. அப்ப இந்த கொஸ்டினுக்கான சரியான ஆன்சர் ஆறா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதான் கிடையாது. எக்ஸ்ட்ரா என்ன ஒண்ணு பண்ணணும்னா ட்ரையாங்கிள் இருக்கும்.
இங்க ஒரு
ஓகேவா? இங்க ஒரு ட்ரையாங்கிள் இருக்கும், அப்புறம் இங்க ஒரு ட்ரையாங்கிள் இருக்கும். அப்ப இங்க ஒரு ரெண்டு ட்ரையாங்கிள். அப்ப ஆறு பிளஸ் ரெண்டு மொத்தம் எட்டு. அப்ப இந்த கொஸ்டினான சரியான answer option B is the right answer. இப்ப இதே மாதிரி ஈக்குவலா இல்லாம இன்னொன்னு கேட்டாங்கன்னா அதை எப்படி சால்வ் பண்றது, அதையும் கவனிங்க சொல்லிடுறேன். ஓகேவா? இப்ப இதை பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈக்குவலாவே இருக்காது. ட்ரையாங்கிள் எப்படி இருக்காது? ஈக்குவலா இல்லாம அங்கங்க இருக்கும். இந்த மாதிரி கேட்டாங்கன்னா என்ன பண்றீங்க? ஒண்ணுமே கிடையாது. இங்க இருக்கல இந்த ஜாயினிங் வந்து கவுண்ட் பண்ணிக்கோங்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு. ஓகேவா? எத்தனை நமக்கு ஜாயினிங் கிடைச்சது? அஞ்சுன்றது கிடைச்சது. இந்த அஞ்சு கூட என்ன பண்ணா ஜஸ்ட் ரெண்டு வந்து மல்டிப்ளை பண்ணிடுறோம். அப்போ ஃபைவ் டூ சார் டென் அப்படின்றது அந்த கொஸ்டினுக்கான சரியான ஆன்சர். ஓகேவா? ஸோ அப்ப ஈக்குவலா இல்லைன்னா நம்ம என்ன பண்றோம், அந்த ஜாயினிங் வந்து கவுண்ட் பண்ணிடுறோம். ஈக்குவலா என்ன பண்றோம், அந்த ட்ரையாங்கிள் கவுண்ட் பண்ணிட்டு எத்தனை வந்து சமமா இருக்கோ அதை எடுத்துக்கிறோம். அவ்வளவுதான். ஓகேவா? இப்போ உங்களோட ஹோம்ஒர்க் சம் இருக்கு, கவனிங்க. அப்போ இந்த கொஸ்டினுக்கு என்ன ஆன்சர்ன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த ட்ரிக் பிடிச்சிருச்சுன்னா ஃபாலோ பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு சூப்பரான ட்ரிக்ல சந்திப்போம். பாய்.